எதனால் இன்றைக்கு இருக்கிற இந்த ஆட்சியை நாங்கள் குறை சொல்லுகிறோம்? எதனால் இந்த ஆட்சி கட்டாயமாக தமிழகத்திலே இருந்து வெளியேற்றப்பட வேண்டும் என்பதை நாங்கள் சொல்லுகிறோம்? நினைச்சு பாருங்க, இந்த நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கினுடைய நிலை இன்னைக்கு என்ன? ஒண்ணு வேண்டாம், நம்ம இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறோம் சென்னையில சினிமாவில் பார்த்துருக்கிறோம், தெருவில் நீங்க பார்த்ததுண்டா? இதே பாரிஸ் கார்னர்ல ரெண்டு நாளைக்கு முன்னாடி கத்தியை தூக்கி கொண்டு பொதுமக்கள் போகிற இடத்திலே ரவுடிகள் ஓடுகிறான். இதே திருவள்ளூர்ல பத்து நாளைக்கு முன்னாடி சிறையிலே இருந்து வெளியே வந்தவன் பொதுமக்களை ஓடி ஓடி வெட்டுகிறான், வீட்டிற்குள்ளே போய் வெட்டுகிறான். கோவையிலே கேள்விப்பட்டிராத அசிங்கத்திலும் அசிங்கம், ஒரு கல்லூரி மாணவியை கூட்டு பாலியல் வன்புணர்வு என்பது, நான் கேட்கிறேன் சகோதரர்களே, தமிழ்நாட்டினுடைய வரலாற்றில் இத்தனை கூட்டு பாலியல் வன்புணர்வுகளை இவ்வளவு அப்யூசிவா ஒரு சொசைட்டி இருக்கிறது இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்ததுண்டா? இதில் காவல்துறையினுடைய உளவுத்துறையினுடைய எடுக்கப்பட்ட எடுத்த நடவடிக்கை என்ன? நான் கேட்கிறேன், கோயம்புத்தூர்ல இந்த பெண்ணுக்கு அந்த பாலியல் கொடுமை நடத்தப்பட்டது இல்லையா? அந்த குற்றவாளிகளை கைது செய்து விட்டதாக சொன்னீர்கள் இல்லையா? ஏன் இன்றைக்கு வரைக்கும் அந்த குற்றவாளிகளினுடைய புகைப்படங்கள் எங்குமே வெளிவரல? ஏன்? முதல் நாள்ல கமிஷனர் சொன்னார், நாங்கள் வந்து பெரேட் நடத்த வேண்டியிருக்கு, அடையாளம் காட்ட வேண்டியிருக்குன்னு. இன்னும் அடையாளம் காட்டல. அவர்கள் அடையாளம் காட்டுவதல்ல, இவர்கள் அவர்களை நமக்கு அடையாளம் காட்ட தயங்குகிறார்கள். இதனால் தான் நாங்கள் சொல்லுகிறோம், இவர்கள் குற்றவாளிகளுக்கே துணை போகிறார்கள். இதுதான் நடந்துச்சு ஈசிஆர் ரோட்ல. நம்ம ஈசிஆர் ரோட்ல பெண்கள் ஒரு மூணு நாலு பொண்ணுங்க கார்ல பயணிக்கிற போது திமுக கொடி கட்டிய காரிலே அவர்களை துரத்தி போன காட்சியை நாம் பார்த்தோம். அந்த பெண்கள் அழுது கதறினார்கள். நல்ல வேளையா வீடு பக்கத்தில் இருந்த காட்டி வீட்டுக்குள்ளே வாகனம் போய்விட்டது, தப்பித்துக் கொண்டார்கள். நான் கேட்கிறேன், அவனை எல்லாம் யாருன்னு கண்டுபிடிச்சு மக்கள் முன்னாடி சட்டத்தின் முன்னாடி நிறுத்துன்னு கேட்டோம்ல, நிறுத்துனீங்களா? என்ன சொன்னீங்க? அதுக்கும் திமுகவுக்கு சம்பந்தம் இல்லை, Tollgate-ல பணம் கட்டாம போறக்காக அவன் கொடி கட்டியிருக்கான்னு சொன்னீங்க. நான் கேட்கிறேன், திமுக கொடி கட்டினா Tollgate-ல பணம் கட்டாம போலாமா? நான் சொல்லலை, இவங்க தான் சொன்னாங்க, இவங்களுடைய அரசு தான் அப்படி ஒரு விளக்கம் கொடுத்தது. சரி, அவன் கட்டியிருக்கிறான், திமுகவிற்கு அவனுக்கு சம்பந்தம் இல்லை இல்லையா? ஏன் அவனுடைய படத்தை எல்லாம் வெளியிட்டு இவன் தான் அந்த வேலையை செய்தவன் என்று சொல்லவில்லை? குற்றவாளிகளை காப்பாற்ற துடிப்பதற்கான நோக்கம் என்ன, காரணம் என்ன? இந்த கேள்வியை தான் கேட்கிறோம்.